அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏழு நபர்கள், அவர்களிடம் நீங்கள் கலந்துரையாட வேண்டாம், அவர்களுடைய ஆலோசனையை நீங்கள் பெறக்கூடாது என்று ஒருவர் ஆலோசனை சொல்கின்றார். அந்த ஏழு நபர்கள் யார் என்றால், முதலாவது அறிவீனன், இரண்டாவது எதிரி, மூன்றாவது பொறாமைக்காரன், நாலாவது முகஸ்தூதிக்காரன், ஐந்தாவது கோழை, ஆறாவது பகைல் கஞ்சன், ஏழாவது மனோ இச்சைக்காரன். ஏன் இந்த ஏழு நபர்களிடமும் ஆலோசனை கேட்கக்கூடாது? அல்லது இந்த ஏழு நபர்களிடம் ஏன் நம்முடைய இரகசியங்களை நாங்கள் சொல்லக்கூடாது, கலந்துரையாடக்கூடாது? ஏனென்றால் முதலாமவன் அல் ஜாஹில், அறிவீனனை பொறுத்தவரைக்கும் அவனிடம் அறிவு கிடையாது. எனவே அவன் உங்களை வழி தவறச் செய்து விடுவான். அத்தகையவர்களிடம் நீங்கள் உங்களுடைய ரகசியங்களை சொல்லக்கூடாது, ஆலோசனை கேட்கக்கூடாது. இரண்டாம் நபர் அல் அது, எதிரி, உங்களை வீழ்த்த வேண்டும் என்று அவன் துடிக்கின்றவன். எனவே அவனிடத்தில் நீங்கள் ஆலோசனை கேட்கவோ உங்களுடைய ரகசியங்களையோ சொல்லக்கூடாது. உங்களுடைய அழிவை அவன் எதிர்பார்த்திருக்கின்றான், அதுதான் அவனுடைய விருப்பமாக நாட்டமாக இருக்கின்றது. மூன்றாவது பொறாமைக்காரன். ஏன் பொறாமைக்காரனிடம் நாங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது என்றால், அவன் உங்களிடம் இருக்கின்ற நிஅமத்துகள், அருள்கள் இல்லாமல் சென்று விட வேண்டும் என்று ஆசை வைத்து வாழ்கின்றான். பொறாமை என்பதே மற்றவரிடம் இருக்கின்ற அந்த அருள்கள், செல்வங்கள் இல்லாமல் சென்று அது தன்னிடம் வர வேண்டும், அது அடுத்தவனிடம் அழிந்து போக வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாகும். எனவே அவனிடமும் நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது. அடுத்தது அல் முராஇ என்று சொல்கின்றவன் முகஸ்தூதிக்காரன். ஏனென்றால் அந்த முகஸ்தூதிக்காரனை பொறுத்த வரைக்கும் அவன் மனிதர்களுடைய திருப்தியை மாத்திரம் எதிர்பார்த்து வாழ்கின்றான். அவனை திருப்திப்படுத்த முடியாது. அவன் மனிதர்களுடைய திருப்தி எதிர்பார்ப்பு. எப்போதும் அவனை நீங்கள் அதாவது ப்ளீஸ் பண்ண வேண்டி இருக்கும். எனவே அத்தகையவன் உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு பொருத்தமானவன் அல்ல. நாலாவது, ஐந்தாவது அல் ஜபான், கோழை கோழை கோழை. அவனிடத்தில் எப்படி நீங்கள் உங்களுடைய ரகசியங்களை சொல்வது? அவன் எப்போதும் விரண்டோட காத்திருப்பான், உங்களை நடுத்தெருவில் விட்டு விட்டு ஓடுவான். அவனிடத்தில் நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது, உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் சொல்லக்கூடாது. அடுத்ததாக அல் பஹீல், கஞ்சன். அந்த கஞ்சனை பொறுத்த வரைக்கும் அவன் தன்னுடைய செல்வத்தை பற்றிய கவலை அவனிடத்தில் மிகைத்திருக்கும். தன்னிடத்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ள மனிதர்கள் வருவார்களா என்று அவர்கள் அவன் பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன் ஒரு கஞ்சன், ஒரு கோழை. என அந்த பகையிலிடத்திலும் நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்கக்கூடாது. கடைசியாக மனோ இச்சைக்காரன்.
ஏன் மனோ இச்சைக்காரனிடத்திலே நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது என்றால், அவன் தன்னுடைய மனோ இச்சையின் அடிமையாக இருக்கின்றான். அவனுக்கு அதற்கு வெளியே வர முடியாது. தன்னுடைய ஆசைகளுக்குத்தான், தன்னுடைய விருப்பங்களுக்குத்தான் அவன் முன்னுரிமை கொடுப்பான். உங்களுடைய நலன்கள் அவனுக்கு பெரிதாக இருக்காது. எனவே அவன் உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு பொருத்தமானவன் அல்ல, ரகசியங்களை சொல்வதற்கு பொருத்தமானவன் அல்ல. இந்த ஏழு நபர்களையும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதில் ஹைர் இருக்கிறது, நலவு இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.